வாக்குகள் பெற்று தந்து கொண்டிருக்கின்றார்.
முன்னாடி வாங்க, வாங்க அப்படியே, வாங்க அப்படியே.
நிலம் வாங்கி வச்சிருக்கான் அவன். அருமையான குடும்பம். நான் நீங்கள் பேசினார் சம்மந்தி பேசினார்.
நமது வெற்றி வேட்பாளர் உங்களுடைய வாக்குகளை கேட்டு உரையாற்றுவார்.
இந்த காலை பொழுதில் நீங்கள் அளித்திருக்கிற இந்த அன்பான உற்சாகமான எழுச்சியான வரவேற்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்றும் உங்கள் அன்புக்கு கட்டுப்பட்டு நடப்பேன் என்ற உத்தரவாதத்தினை அளித்துக் கொள்கிறேன். இந்தியா கூட்டணியின் சார்பில் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் செய்திருக்கிற இந்த 3 ஆண்டு கால ஆட்சியையும் சாதனைகளையும் அடுத்து வரப்படுகிற 2 ஆண்டு கால சாதனைகளையும் மக்களிடத்திலே இந்தியா கூட்டணியுடைய நிர்வாகிகள் எடுத்துச் சொல்லி தஞ்சாவூர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி வாய்ப்பினை தேடி தாருங்கள். உங்கள் பாத மலர்களை தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக அன்போடு பரிவோடு வரவேற்பு தந்த அத்தனை மகளிரணி சகோதரிகளின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வாக்களிப்பு உதயசூரிய சின்னத்தில், உதயசூரிய சின்னத்தில், உதயசூரிய சின்னத்தில், உதயசூரிய சின்னத்தில் வாக்குகள் கேட்டு உங்கள் வெற்றி வேட்பாளர் கண்ணியத்திற்குரிய வழக்கறிஞர் ச.முரசொலி, ச.முரசொலி, ச.முரசொலி. இது
அடுத்து இருசக்கர வாகனங்கள்லாம் நேரா திருமக்கோட்டை நோக்கி போகணும்.
வெற்றி சின்னமாம், வெற்றி சின்னமாம் உதயசூரியன், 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 உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு எங்கள் வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் ச.முரசொலி, ச.முரசொலி இது வந்து கொண்டிருக்கின்றார். வெற்றி சின்னமாம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன்.